நீங்க மூஞ்ச கழுகி சௌகாரம் போட்டு உடம்ப கழுகி அயம் பண்ணின உடுப்பை உடுத்து தலைய வாராம போவீங்களா இல்ல தலைய வாரிக்கிட்டு தான் போகணும் அப்படித்தானே உங்களோட பொஞ்சாதி நாலு மணிக்கு கிளினிக்கு போகணும் எலும்பின முகத்தோட தலைய வாராம போறதா இல்ல இரவையில தலை வாரித்தான் ஆகணும் அன்பாண்டவர்களை இஸ்லாமிய உறவுகளை எந்த மார்க்கம் சொன்னது இரவையில் தலைவாரினால் முசீபத் யார் சொன்ன ஒரு காலம் இருந்துச்சுங்க இந்த விளக்கு வசதிகள் இல்லாத காலம் கரண்ட் வசதிகள் இல்லாத காலம் ராவையில தலைவாரினா பேன் பறக்க ஆரம்பிக்கும் பேன் பறந்து போய் இன்னொருத்தர் தலையில குடிகொள்ளும் அதனால அன்றைய மூதாதையர்கள் சொன்னாங்க இருட்டுல தலைவாராது என்ற காரணம் ஒன்று இருக்கு இன்றைக்கு லைட் இருக்கு வெளிச்சம் இருக்கு

இரோ 8 மணிக்கு தான் பாக்குறோம் நகம் எல்லாம் வளர்ந்து வெட்டாம் அப்படியே போறதா வெட்டிட்டு தான் போகணும் ஒரு காலம் இருந்தது விளக்கு வசதிகள் இல்லாத காலம் இருட்டடி போய் இருந்த காலம் அந்த காலத்துல சொன்னாங்க இருட்டுல நகம் வெட்டி சதயம் சேர்ந்து வெட்டிப்படும்டாங்க கண்பாந்தவர்களே மௌளவி மாசம் பேசுனாங்க மார்க்கத்தின் மேராலே மாத்துறாங்க ரசு உள்ள எங்கேயாவது சொன்னாங்களா இரவையில உடு அட வீட்டுளுக்கு எப்போ ஊத்த விழுவுதோ அப்பதான் கூட்டு விழுவோம் என்ன இருந்துச்சு பூச்சி பொழுந்துச்சு மௌளவி அரும்பி கூட்டினார் முஸ்லீம் பத்தா பள்ளிக்கு சொன்னது இது கண்பாந்தவர்களே எப்ப ஊத்தவனங்களோ அப்பதான் கூட இதுதான் இஸ்லாம் குடேயே

பிரச்சனை எனவே சகோதரர்களே இஸ்லாத்தில் இல்லாத மூட நம்பிக்கைகளை இஸ்லாத்தின் பெயரால் அரங்கேற்றி நீங்களும் வடிகட்டு